நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம குணத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒருவனும் இல்லை, நம்ம குறைய பற்றி சொல்கிறதுக்கு ஊரே இருக்குது. உண்மைதானங்க?
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
என்னங்க, காதலுக்கு கல்யாணத்துக்கு என்ன வித்தியாசம்?
காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்? காதல்னா பஸ்ஸில் போற மாதிரி, பிடிக்கலன்னா இறங்கிடலாம். கல்யாணன்றது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலன்னா இறங்க முடியாது. டங்கு வேற கிளீன வேற கிளீன.
அம்மா தலை வர காணுமே.
என்னடி உட்காந்துக்கிற?
கைகெல்லாம் நோவுது, காதெல்லாம் நோவுது, தலைலாம் நோவுது, காலெல்லாம் நோவுது. வா, ஒண்ணுமே முடியல. என்னங்க தேடுற?
எங்க அந்த போனு?
போனா
எங்க அடிக்குது உங்க அப்பா நம்பர் இதுல?
எதுக்கு எங்க அப்பா நம்பரு?
எதுக்கு உங்க அப்பா நம்பரா? போன வருஷத்துக்கு இல்லாத அது முன்னு வருஷம் வாஷிங் மிஷின் வாங்கினேன், அதுக்கு நாலு வருஷம் கேரண்டி கொடுத்தான். போன வருஷம் ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், அதுக்கு ரெண்டு வருஷம் கேரண்டி. இந்த வருஷம் மிக்சி வாங்கினேன், இதுக்கு ஒரு வருஷம் கேரண்டி கொடுத்துக்கிறான். உன்னை கட்டிக்கின்னு எத்தனை வருஷம் கேரண்டி கொடுத்தான் உங்க அப்பன், அதை கேட்கணும்.
இல்லைங்க, நல்லா இருக்குது. காபி போட்டுமா டீ போட்டுமா?
வந்துட்டடா வைக்கு. எனக்கு ஆப்பிள் ஜூஸ் வேணும். சாந்தி, வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணுமா?
ஆமா,
நானும் கஷ்டப்படுறேன் ரொம்ப நாளா, என்னை சுத்தி இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, யாருமே முன்னுக்கு வந்த மாதிரி தெரியலையே.
ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு ஐநூறு ரூபாய் குடிச்சிட்டு வந்தா எங்கனுக்கா முன்னுக்கு வர முடியும்?
நீ சொல்றதும் கரெக்டு தான். ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு தான் மேலுன்னு நினைக்கிறேன்.
ஹார்ட் ஒர்க்குன்றது கஷ்டப்படுறது, ஸ்மார்ட் ஒர்க்குன்றது திருடுறது. உனக்கு எப்படி வசதி? ஏங்க, உங்க அம்மா எனக்கு ஊத்துற தோசையில பாமாயில் ஊத்துறாங்க, உனக்கு ஊத்துற தோசையில நெய் ஊத்துறாங்க. ஏன்?
இங்கதான் அரசியலை பத்தி புரிஞ்சுக்கணும்.
அரசியலா?
ஆமா, அரசியல் தான். நீ வந்து வெளி ரத்தம், நான் வந்து சொந்த ரத்தம். அதனால தான் நெய் மணக்குது. தூக்கி போடுற மாதிரி போடு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இனிமே உனக்கு மண்ணை ஊத்தான சமைப்பேன்.